ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel Susmitha lifestyle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சேவிங்ஸ் டிப்ஸ் தாங்க. ஸோ சேவிங்ஸ் வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம், எப்படி வந்து நம்ம வந்து சேவ் பண்ணலான்றது தான் பார்க்க போகிறோம் 2026. ஸோ இது வந்து நம்ம சேலஞ்ச் எடுத்துக்கலாங்க. 50 டேஸ் சேலஞ்சு இல்லை 100 டேஸ் சேலஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வசதிக்கு பொறுத்து தாங்க நம்ம வந்து சேவிங்ஸ் வந்து நம்ம பிளான் பண்ணணும். ஸோ அதனால் ஃபிக்ஸடாக வந்து இவ்வளோ தான் அமௌண்ட் போடணும், அவ்வளோதான் அமௌண்ட் போடணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. இது வந்து ஒரு 10 மடங்காக எடுத்துக்கலாங்க. ஒரு நாளைக்கு 10 ரூபா, ரெண்டாவது நாள் 20 ரூபா, மூணாவது நாள் 30 ரூபா. அது வந்து உங்களால் முடிஞ்சது ஒரு 50 நாள் எடுத்துக்கலாம், இல்லை 100 நாள் எடுத்துக்கலாம், 150 நாள் எடுத்துக்கலாம், இல்லை 200 வருஷத்தில் 365 நாள் இல்லையா? ஸோ அதில் அட்லீஸ்ட் நம்ம ஒரு 150 டேஸாவது 150 நாள் 160 நாளாச்சும் நம்ம ஒரு பாதிக்கு பாதியாவது எடுக்கலாம். சேலஞ்சு தாங்க. ஒரு 100 டேஸ் வந்து எடுத்துக்கிற மாதிரி, இல்லைன்னா 150 டேஸ் 150 நாள் எடுத்துக்கலாம். ஸோ வந்து நம்ம எவ்வளோ சேர்க்குறோம் அப்படின்றது வந்து பார்க்கலாம். வெறுமனே வந்து சும்மா இருக்கிறதுக்கே வருஷம் வந்து கடந்து போயிடுங்க. ஸோ ஒவ்வொரு மாதமும் நம்மளோட சேவிங்ஸில் ஒவ்வொரு நாள் இல்லை ஒவ்வொரு வீக்கில் நம்ம ஒரு சேவிங்ஸ் இல்லை வீட்டு மளிகை செலவு இந்த மாதிரி வாங்க போகும்போது ஸோ நம்மளும் வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் நமக்கு மிச்சம் ஆகும், 100 50 அந்த மாதிரி. ஸோ அப்படி சேவ் பண்ணும்போது நம்ம ஃபஸ்ட் டே வந்து 10 ரூபா சேர்க்குறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். செகண்ட் டே 20 ரூபா தானே, சரி பரவாயில்ல ஈஸியாக போட்டுடலாம். ஃபஸ்ட் நாள் வந்து 10 ரூபான்றது வந்து நம்மளால் அன்றைக்கி 50 ரூபா கூட போட முடியும். செகண்ட் டே வந்து 20 ரூபாவா அன்றைக்கி 30 ரூபா கூட போட முடியும். அந்த மாதிரி அப்படியே கண்டினியூ ஆகிட்டே இருந்துச்சுன்னா நம்ம அப்படியே 100 டேஸ் 50 நாளுன்றது வந்து நம்ம ஒரு 30 நாளில் முடிச்சிடலாம். இல்லை 150 நாளுன்றது வந்து ஒரு 100 நாளில் முடிக்கலாம் அந்த மாதிரி. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஃபஸ்ட் நாள் வந்து 10 ரூபா, 10 மடங்கு தாங்க. ஃபஸ்ட் நாள் வந்து 10 ரூபாவா, ரெண்டாவது நாள் வந்து 20 ரூபா. மேக்ஸிமம் இப்போ ஒரு 50 நாள் அப்படின்னா பார்த்துக்கோங்க. 50 நாள் சேலஞ்சு எடுத்துட்டோம் அப்படின்னா 50 × 10 எவ்வளோ வருதுன்னா 500 ரூபா. மேக்ஸிமம் நம்மளால் ஒன்றுமே இல்லை அப்படின்னா ஒரு மிடில் கிளாஸ் பீப்புள் அப்படியா இருந்தால் கூட நம்மளால் 100% வந்து 500 ரூபாவாவது சேர்க்க முடியும். லாஸ்ட் அமௌண்ட் நம்ம 500 வரைக்கும் ஃபிக்ஸடாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதில் வந்து நம்ம ஃபிக்ஸடாக 50 நாள் அப்படி வந்து சேலஞ்ச் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து நம்ம 365 நாளுக்குமே எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதில் பாருங்கள், ஃபஸ்ட் நாள் வந்து பாருங்கள் 10 ரூபாவா, செகண்ட் டே வந்து 50 நாளைக்கு மொத்தம் 50 நாள் ஒரு கேலண்ட்ரு, ஒரு ஷீட்டு, அது மாதிரி ஒரு என்ன ஒரு A4 sheet, அப்படி இல்லைன்னா ஒரு ஷார்ட் பேப்பர் மாதிரி இது என்ன சொல்கிறது ரைட் பண்ணி நம்ம வந்து சேவ்த்துலையோ இல்லை கண்ணுக்கு தெரியாத இடத்துல நம்ம வந்து பணம் சேர்க்குறோம் அப்படின்றது வந்து யாருக்குமே தெரியக்கூடாதுங்க. நம்மளோட திருப்திக்காக நம்ம இன்றைக்கான அமௌண்ட் எவ்வளோ போடணும் என்னன்றது மட்டும் லிஸ்ட்டு தெரியறதுக்காக தனியாக செப்பரேட்டாக ஒரு இடத்துல வந்து ப்ளேஸ் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சேவ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து கண்டினியூஷன் வேணுங்க. சேவிங்ஸை பொறுத்த வரைக்கும் ரெகுலராக வந்து சேர்க்குற மாதிரி இருக்கணும். ஸோ அதனால் ஒரு கொஞ்ச நாள் சேர்த்துட்டு கொஞ்ச நாள் சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டு பாதிலே நிறுத்துறதும் இருக்கக்கூடாது. ஒரு ஃபிக்ஸடாக வந்து ஒரு சேலஞ்ச் எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு 50 நாள் 100 நாள்ன்றது வந்து கண்டினியூஸாக நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் அமௌண்ட் வந்து சேர்க்கணும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அமௌண்ட் வருது அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். பாருங்கள், ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு என்ன சொல்கிறது ஒரு 100 டேஸ் வந்து 100 இல்லை 100 ருபீஸ் வரைக்கும் நம்மளால் ஈஸியாக சேர்க்க முடியும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் நாள் பாருங்கள் 10 ரூபாவா, செகண்ட் டே 20, மூணாவது நாள் வந்து 30, ஃபோர்த் டே வந்து 40 ரூபா, ஃபிஃப்த் டே வந்து 50 ரூபா, 10 என்ன சொல்கிறது, 6 × 10, 6 7 × 10, 8 × 10ன்ற மாதிரி மல்டிப்ளிகேஷனில் வந்து ஒரு நாளைக்கு அமௌண்ட் சேர்க்குறதுங்க. அதில் வந்து 10th டே வந்து பாருங்கள், 10 × 10 வந்து 100 ருபீஸு. 100 ருபீஸாக மேக்ஸிமம் நம்மளால் ஒரு 500 ரூபா வரைக்கும் சேர்க்க முடியும். அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி இது 10 ரூபா அன்றைக்கி நம்ம வந்து 50 ரூபாவும் போடலாம், இல்லை 100 ரூபாவும் போடலாம். நம்மக்கிட்ட அன்னன்னைக்கு எவ்வளோ அமௌண்ட் வருதோ அதை பொறுத்து தான் நம்ம சேவ் பண்ணணும். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம 10 ரூபா போடணும்னா கரெக்டாக 10 ரூபா மட்டும் போடணும் அப்படின்னு போட்டு, அடுத்து வந்து பாருங்கள் 11வது நாள் வந்து 110 ரூபா வருது. அன்றைக்கி நம்மக்கிட்ட இல்லை 50 ரூபா தான் இருக்குது அப்படின்லாம் அன்றைக்கி நம்மளால் முடிஞ்சது அட்லீஸ்ட் அன்றைக்கி எவ்வளோ அமௌண்ட் வருது, 50 ரூபா தான் இருக்குது அப்படின்னா 50 ரூபா போட்டு இது வந்து மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து அமௌண்ட் வந்து போடுறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் வந்து அன்றைக்கான டே வந்து கம்ப்ளீட் பண்ணணும். அன்றைக்கி வந்து நீங்கள் அமௌண்ட் போட்டிருக்கீங்களா இல்லையான்னு செக் பண்ணணும். அந்த மாதிரிங்க. இது வந்து 50 நாள் சேலஞ்சுன்னு சொல்லியிருக்கு இல்லையா? இது வந்து நீங்கள் வந்து 100 டேஸும் எடுத்துக்கலாம், 100 நாளும் எடுத்துக்கலாம். அப்படி 100 நாள் அப்படின்னா நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ 50 நாள்ன்றது வந்து நம்ம 100 நாளாக கூட எடுத்துக்கலாம், ஒரு நாள் விட்டு ஒரு நாள்ன்ற மாதிரி அப்படி சேர்க்கவும் முடியும். ஸோ சும்மாவே இருக்கிறதுக்கு அட்லீஸ்ட் நம்மளால் இவ்வளோ அமௌண்ட் சேவ் பண்ணி நம்ம கையில் இருக்குது அப்படின்னா அது ஏதோ ஒரு வகையில் யூஸ் ஆகும். ஸோ அதனால தான் சேவிங்ஸ் வந்து எல்லாருமே பண்ணணும், சேவ் பண்ணணும். அண்ட் வந்து அமௌண்ட் வந்து எல்லாருமே கையில் வந்து வச்சுருக்கணுங்க. ஸோ இன்றைக்கான காலகட்டத்தில் அடுத்தடுத்து என்ன சுச்சுவேஷன் வரும், என்ன செலவு வரும்னு சொல்ல முடியாது, மெடிக்கல் இஷ்யூ என்ன வரும்னு சொல்ல முடியாது. ஸோ வந்து சேவ் பண்ணுறது வந்து லைஃப்பில் நம்ம இன்றைக்கி நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா அடுத்த ஜென்ரேஷன் நம்ம சொல்லிக் கொடுக்கவும் செய்வோம். அண்ட் வந்து நம்மளை பார்த்து அவங்களும் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் சொல்ல வரேன். பாருங்கள், 11th டே வந்து 110 ரூபாவா பாருங்கள், 12 நாள். இப்போ 20வது நாள் வந்து எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னா 200 ரூபா. அன்றைக்கி வந்து நம்மளால் 200 ரூபா, இப்போ 150, 190, 200, 250, 260, 270 இதெல்லாம் நம்மளால் கொடுக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம், குறைச்சிக்கலாம் பாதியாக. அன்றைக்கான அமௌண்ட் பாருங்கள், 26வது நாள் வந்து 260 ரூபா அப்படின்னா நம்மளால் 260 ரூபா கொடுக்க முடியலனா கூட அதில் பாதியாக வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். பாதியானா 130 ரூபா. அப்படி அட்லீஸ்ட் நீங்கள் வந்து அன்றைக்கி 10,000 ரூபாய் சேர்க்க வேண்டியது அட்லீஸ்ட் ஒரு 5000 வந்து இருந்தாலுமே அன்றைக்கான அமௌண்ட் வந்து நம்ம கையில் இருக்குன்றது தான். சுத்தமாக வந்து சேவ் பண்ணுறது வந்து ஸ்டாப் பண்ணவே பண்ணாதீங்க. உங்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து பாருங்கள், ஒரு 250 ரூபா போடணும் அப்படின்னா எங்கிட்ட 100 ரூபா தான் இருக்குது, 150 ரூபா தான் இருக்குன்னா 150 ரூபா போட்டு இது வந்து மார்க் பண்ணி விட்ருங்க. அடுத்த நாள் பாருங்கள், அடுத்து 26வது அன்னைக்கு 260 அப்படின்னா அன்றைக்கி வந்து நீங்கள் வந்து ஒரு 260ன்றது வந்து நீங்கள் 300 ரூபா கூட போட முடியும், இல்லைன்னா 100 ரூபா கூட போட முடியும். பரவாயில்ல, 100 ரூபா போட முடிஞ்சால் கூட 100 ரூபா போடுங்க, அதுவும் ஒரு சேவிங்ஸ் தான். நான் வந்து ஃபிக்ஸ்டாக சொல்லியிருக்கேன், மேக்ஸிமம் ஒரு 500 வரைக்கும் நம்மளால் சேவ் பண்ண முடியும் அப்படின்றது தான் இந்த ஒரு அமௌண்ட்டு. பாருங்கள், இது வந்து ஜஸ்ட் வந்து ஒரு 50 டேஸ் சேலஞ்சாக மட்டும்தான் எடுத்திருக்கேன். நீங்கள் இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டு நீங்கள் வந்து ஒரு கேலண்டர் மாதிரி எடுத்து ஒட்டி வச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு வந்து பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும், மார்க் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட் டே வந்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா இது வந்து இப்படி டிக் பண்ணிக்கலாம், அப்படி இல்லை இப்படி டிக் பண்ணிக்கோங்க.
அப்படி இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இப்படி வந்து ஃபுல்லாக மார்க் பண்ணிடுங்க, முடிச்சிட்டுங்க அப்படின்ற மாதிரி இப்படி மார்க் பண்ணி காட்டலாம். ஸோ இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஆனால் அன்றைக்கி டே வந்து முடிஞ்ச மாதிரி இருக்கும். செவன்த் டேவா 70 ரூபா அன்றைக்கி முடிஞ்சிச்சு அப்படின்ற மாதிரி. அடுத்து எயித்து டே வந்து அமௌண்ட் வந்து சேர்ந்துச்சு அப்படின்னா அது உண்டியல் போட்டு இது வந்து மார்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இல்லைன்னா இப்படி டிக் பண்ணிட்டு வரலாம், அது இன்னும் ஈஸியாக தான் இருக்கும். ஸோ உங்கள் கம்ஃபர்டபுள் தான். பாருங்கள், இப்படி வந்து மார்க் பண்ணிகிட்டே வந்தோம்னா பாருங்கள், ஃபர்ஸ்ட் ரோ வந்து முடிஞ்சிருச்சு. அந்த ஃபர்ஸ்ட் ரோ முடிஞ்சும் போதே ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது ஜீரோவில் ஸ்டார்ட் பண்ணோம். இன்றைக்கி வந்து நம்மக்கிட்ட பாருங்கள் 110th டே வரைக்கும் பார்த்தா 10th டே நம்ம 100 ருபீஸ் போட்டிருக்கோம். ஸோ ஓவரால் அமௌண்ட் வந்து எவ்வளோ வந்திருக்கு அப்படின்றது லாஸ்ட்டாக நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ இது நீங்கள் வந்து மறக்காமல் சொல்லுங்கள். 1லேருந்து 10 டே 10 நாள் வரைக்கும் வந்து 100 ரூபாய் வரைக்கும் சேர்ந்து 10 ரூபாயில் ஸ்டார்ட் பண்ணி 100 ரூபாய் வரைக்கும் வந்திருக்கு. இதோட டோட்டல் வந்து எவ்வளோ அமௌண்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி நம்ம சேவ் பண்ணும்போது இப்படி ஒவ்வொரு ரோவாக நம்ம வந்து இது இப்படி டிக் பண்ணிகிட்டே வரும்போது பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். சரி, மறுபடியும் நம்ம இன்னும் எத்தனை நாள் இருக்குது, இன்னும் 4 நாள் தான் இருக்குது, இன்னும் 5 நாள் தான் இருக்குது, இன்னும் 10 நாள் தான் இருக்குது, இன்னும் ஒரு ரோ தான் இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு ஆசையாகவும் இருக்கும். ஸோ அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணுங்கள், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சேவிங்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. நான் ஆக்சுவலாக ஸ்டார்ட் பண்ணுவேன், ஆனால் கண்டினியூஷன் இருக்காதுங்க. ஒரு குறிப்பிட்ட நாள், ஒரு கொஞ்ச நாள் ஸ்டார்ட் பண்ணுவேன். இப்போ வந்து பாருங்கள், ஒரு 50 நாள் சேலஞ்ச் அப்படின்னா ஒரு 20 நாள் 25 நாள் ஸ்டார்ட் பண்ணுவேன், அப்புறமா அப்படியே விட்டுருவேன். மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுவேன், மறுபடியும் விட்டுருவேன். இந்த மாதிரி தாங்க கண்டினியூஸாக வந்து செய்ய முடியுமா அப்படின்றது வந்து இருந்தால் மட்டும்தான் நம்மளால் சேவிங்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண முடியும். ஸோ ஃபினான்ஷியலாக யூஸ்ஃபுல்லாக வந்து ஏதாவது பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு பாருங்கள், மேக்ஸிமம் வந்து சேர்க்கறது நல்லது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் அமௌண்ட் சேருங்க. பாருங்கள், இது வந்து லாஸ்ட் டே வந்து பாருங்கள், இந்த மாதிரி ஒவ்வொரு ரோவாக நீங்கள் வந்து இப்படி டிக் அடிச்சிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். எப்போ முடியும், இன்னும் 2 ரோ தான் இருக்குது, நம்ம உண்டியல் ஓப்பன் பண்ணிடலான்ற மாதிரி தோணும். அதுவும் இல்லாமல் உண்டியல் பொறுத்த வரைக்கும் நம்ம ஓப்பன் பண்ணக்கூடிய பொருளாக இருக்கவே கூடாதுங்க. ஸோ இப்போ வந்து கீ போட்டு லாக் பண்ணுறோம்ல, அந்த மாதிரி இருக்கவும் கூடாது. அது ஒரு எமர்ஜென்சினா கண்ணுக்கு தெரிஞ்சிச்சுன்னா டக்குன்னு அதுதான் ஃபஸ்ட்டு எடுக்கணும்னு தோணும். ஸோ அது ஒரு மிகப்பெரிய மைனஸ் பாயிண்ட்டாக இருக்குது. ஸோ இந்த வந்து மண்ணில் செய்கிறாங்கல்லங்க, அது அந்த மாதிரி உண்டியல் வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா அது வந்து ஓப்பன் பண்ணால் உடஞ்சி போயிடும்ன்றது தெரிஞ்சிச்சுன்னா அது வந்து எடுக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் அந்த மண் உண்டியல் வந்து வாங்கிக்கோங்க. மற்றபடி இந்த சில்வரு, இந்த வந்து டப்பாங்க, பாக்ஸு இதெல்லாம் வந்து நம்மளால் ஓப்பன் பண்ணி எடுக்க முடியும் அப்படின்னா அது வந்து அந்த மாதிரி உண்டியல் வாங்கவே வாங்காதீங்க. ஸோ அது வந்து உங்களுடைய சேவிங்ஸ் வந்து கடைசி வரைக்கும் கொண்டு போகாது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் பாருங்கள், ஃபஸ்ட்டு டே வந்து 10 ருபீஸ் ஸ்டார்ட் பண்ணோம். ஃபிஃப்த் டே வந்து பாருங்கள், ஃபிஃப்த்து டே வந்து சாரி 50th டே வந்து என்னன்னா 500 ரூபாங்க. ஸோ 500 ரூபா நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் இது வந்து ஒரு 50 நாள் சேலஞ்சு தான் அந்த ஒரு பாக்ஸு. ஸோ நீங்கள் வந்து 50 நாள் எடுத்துக்கலாம், இல்லைன்னா வந்து 100 டேஸ் 100 நாள் கூட எடுத்துக்கலாம். நான் வந்து 50 நாளைக்கு வந்து போட்டிருக்கேன். 50 நாளைக்கு வந்து 10 10 ரூபா அப்படின்னா நம்மளால இப்போ அது ஒரு 100 நாளாக கூட எடுத்துக்கோங்க. 50 நாளுன்றது நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா 100 நாளில் வந்து நம்ம அந்த ஃபிக்ஸட் அமௌண்ட் வந்து முடிக்கிற மாதிரி இருக்கணும். ஸோ அது வந்து பாருங்கள், பார்த்தீங்கன்னா 50 நாள் சேலஞ்சில் வந்து எவ்வளோ அமௌண்ட் வருதுன்னா 12,760 ரூபா, அங்கே 50 ரூபா வருது. 12,750 ரூபா அப்படின்றது வந்து ஜீரோவில் இருக்கிறவங்களுக்கு வந்து இது மிகப்பெரிய அமௌண்ட்டு தாங்க. ஸோ வந்து அதனால் இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் வந்து சேவிங்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறது பெஸ்ட்டு. யூஸ்ஃபுல்லாக ஏதாவது திங்ஸ் வந்து வாங்கி வைக்கலாம், இல்லைனா அமௌண்ட் வந்து பேங்க்கில் போட்டு வைக்கலாம். பசங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக ஏதாவது ஃபீஸ் கட்டுறது, ஏதாவது ஒரு தேவைக்கு ஒரு மெடிக்கல் இஷ்யூ டக்குன்னு வேணும் அப்படின்னா டக்குன்னு ஒரு பாக்ஸ் ஓப்பன் பண்ணி நம்ம வந்து உண்டியிலேருந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து இது வந்து என்னால் 50 நாளில் டெய்லி பாருங்கள் ஒரு 100 ருபீஸ் வந்து சேர்க்க முடியாது. பாருங்கள், 10வது நாள் 100 ரூபா வருது, 20வது நாள் 200 ரூபா வருது, 30வது நாள் 300 ரூபா வருது, 40வது நாள் 400 ரூபா வருது, 50வது நாள் 500 ரூபா வருது, 49வது நாள் வந்து 490 ரூபா வருது. என்னால் 490 ரூபா சேர்க்கவே முடியாது, போடவே முடியாது அப்படின்றவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா பெர் டேக்கு வந்து இது வந்து கவுண்ட் பண்ணிக்கலாம். பெர் டே அப்படின்னா 365 நாள் வருஷத்துக்கு 365 நாளில் டெய்லி ஒரு நாளைக்கு வந்து 35 ரூபா. இப்படி 35 ரூபா இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணலாம், தாராளமாக ஒரு நாளைக்கு 35 ரூபா போடலாம், ஒரு நாளைக்கு 50 ரூபா போடலாம், ஒரு நாளைக்கு 100 ரூபா போடலாம், ஒரு நாளைக்கு 500 ரூபா கூட போடலாம். அப்படி பார்த்தீங்கனாலும் இன்னும் அமௌண்ட்ன்றது வந்து 12,750 ரூபான்றது வந்து நீங்கள் 20,000 ரூபா கூட சேர்க்கலாம். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் சேவிங் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது வந்து இதோட டிவிஷன் வந்து என்ன அப்படின்னா டிவைட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து 365 நாள் 50 நாள் என்னால் இவ்வளோ சேர்க்க முடியாது அப்படின்னா நீங்கள் ஒரு 365 நாள் வருஷத்துக்கு வந்து அட்லீஸ்ட் நம்ம கையில் ஒரு 15,000 இல்லை 10,000 ரூபாய் கையில் இருக்கிற மாதிரி பாருங்கள். ஏதாவது ஒரு தேவைக்கு இருக்கும். நீங்கள் ஒரு டைமில் சேவ் பண்ணி இந்த மாதிரி அமௌண்ட் வந்து யூஸ்ஃபுல்லாக ஏதாவது பண்ணீங்க அப்படின்னா அடுத்தடுத்து உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டே வரும். ஸோ செய்யணுன்ற மாதிரி. ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ ஆவரேஜ் அமௌண்ட் வந்து பாருங்கள், 365 இன்ட்டு 35ன்னு போட்டோம் அப்படின்னா 12,775 ரூபா வருது. ஸோ நம்ம கையில் வந்து 50 நாளில் வந்து 12,755 ரூபான்றது வந்து ரொம்ப ரொம்ப அமௌண்ட் அதிகம், 12,775 ரூபா. ஸோ 50 நாளில் வந்து இது அப்படின்னா நீங்கள் வந்து இதே 100 டேஸு இல்லைன்னா 150 வருஷத்துக்கு 365 நாள் இல்லையா, 365 நாளில் நம்மளால் வந்து 50 நாள் கூட சேர்க்க முடியலன்னா எப்படிங்க? ஸோ முடிஞ்ச வரைக்கும் சேவிங் ஸ்டார்ட் பண்ணுங்கள். சின்ன சின்ன அமௌண்ட் வந்து செலவுகள் எதை முடிஞ்ச வரைக்கும் குறைக்க முடியுமோ குறைச்சிட்டு நீங்கள் இந்த மாதிரி ஒரு கால்குலேஷனில் இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒவ்வொன்றும் நீங்கள் வந்து முடிக்கும் போது ஒரு ப்ரௌடாக ஃபீல் ஆகும். பாப்பாடா இன்றைக்கி வந்து நம்ம உண்டியல் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம், இன்றைக்கி வந்து முடிச்சிட்டோம் பாரு, இன்றைக்கான டே வந்து முடிஞ்சிருச்சு, 15th டே வந்து 150 ருபீஸ் போட்டோம் முடிஞ்சிருச்சு, 16th டே வந்து 160 டேஸ் முடிஞ்சிருச்சு, அடுத்து வந்து 36ல் நம்மளால் 360 ரூபா போட முடியல, சரி நம்மளால் 200 ரூபா தான் போட முடியும், ஸோ அதனால 200 ரூபா போட்டோம், இன்றைக்கான டே முடிஞ்சிருச்சு அப்படின்றது இப்படி நீங்கள் மார்க் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஓவரால் அமௌண்ட் வந்து நீங்கள் கால்குலேட் பண்ணும்போது இந்த 12,770 ரூபான்றதை விட நீங்கள் வந்து 15,000 வரும், 18,000 வரும், ஸோ 20,000 வரும், இல்லை அதை விட கம்மியாக முன்ன பின்ன ஒரு அட்லீஸ்ட் ஒரு 1000 500 இல்லை 2000 அந்த மாதிரி தான் குறையுமே தவிர நிறைய அமௌண்ட் வந்து குறையாது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ இது வரைக்கும் என்னோட சேனல் பார்த்து சப்போர்ட் பண்ண அனைத்து நல்லவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ முடிஞ்ச வரைக்கும் 2026 சேவிங்ஸ் வந்து கண்டினியூஷன் வேணுங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் சேவ் பண்ணால் ஸ்டார்ட் பண்ணால் கண்டினியூவாக வந்து ரெகுலராக கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணி ஃபினிஷ் பண்ண பாருங்கள், முடிக்க பாருங்கள். ஸோ இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. So thank you so much for வாட்சிங் கைஸ். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பாய்.
சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம பண்ணிவிடுங்க. அண்ட் வந்து ஓவராலாக 50 நாளில் வந்து 500 ரூபா அப்படின்னா ஓவரால் அமௌண்ட் வந்து 12,750 ரூபா வருது. அது இல்லாமல் இது வந்து வருஷத்தில் 365 நாள் இல்லையா? 365 நாளில் இது வந்து 50 நாள் தாங்க. அப்படின்னா 315 நாள் இருக்குது. 315 நாளில் டிவைஷனில் வந்து நீங்கள் அட்லீஸ்ட் 5 ரூபா 10 ரூபா அப்படி போட்டிங்கன்னா கூட நல்ல அமௌண்ட்டு வருஷத்துக்கு 25,000 ரூபாய் தாராளமாக சேவ் பண்ணலாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் சேவிங் ஸ்டார்ட் பண்ணுங்கள். So thank you so much for வாட்சிங் கைஸ். பாய்.